ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி. பி. பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதிகாரம் நாடு. தள்ளா விளையலும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. பெரும்பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. துறைவொருங்கு மேல்ஒருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறைவொருங்கு நேர்வது நாடு. உறுபசியும் ஓவாப் பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. வெல்குழுவும் பாழ்செய்யும் உட்பகையும் வேந்தரைக்கும் கொல்குறும்பும் இல்லது நாடு. கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கு இவ்வைந்து. நாடென்ப நாடா வளந்தன நாடல்ல நாட வளந்தரும் நாடு. ஆங்கைமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வில்லாத நாடு. ஓம் சக்தி. நன்றி.